Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நிறைய கதைகள் வந்து நான் இதுக்கு மேலே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச நான் படித்த கதைகள் ஒன்று சிலது வந்து நான் சொல்கிறேன். ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்கவங்க நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. அது வந்து அவங்க அவங்களோட மைண்ட் செட் தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கதைகள் நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து அதே மாதிரி ஒரு மாமியார் மருமகள் அந்த மாதிரி ஒரு கதை பார்க்கலாம். இது வந்து நிறைய இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் கன்ஃபார்மாக எனக்கு வந்து தெரியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு ஒருத்தரோட மைண்ட் செட் ஒரு ஒரு மாதிரி. அதோட கூடவே ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி இருந்ததுனால தான் இந்த மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து என்னதான் அந்த மாதிரி பண்ணலைன்னா கூட இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு கதையை சொல்லிடுறேன். ஒரு ஊரில் ஒரு மாமியார் மருமகள் புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு மருமகள் வந்தாங்க. மாமியார் வந்து அவங்க வீட்டில் இருக்கும்போது இவங்க எப்போவுமே வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போதும் சரி, மாமியார் வந்து ஏதாவது சொன்னால் வந்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் கோபமாக பேசுறது, ஒரு சில விஷயங்களில் ரொம்ப வந்து அன்கம்ஃபர்டபுளாக அவங்கக்கிட்ட வந்து பண்ணுவாங்க. ஒரு டீ போட்டு கொடுத்தாலுமே டீ கொண்டு வந்து கொஞ்சம் பொறுமையாகவோ இல்லை கையிலேயே கொடுக்க மாட்டாங்க. கொண்டு வந்து வேகமாக அப்படி டப்புன்னு வச்சுட்டு உடனே வந்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து பெரிய கொஞ்சம் பணக்கார வீடு அப்படின்னு, பணக்காரனா ரொம்ப வந்து வசதின்னு கிடையாது. அந்த மாமியார் வீட்டை காட்டிலும் அந்த மருமகளோட வீடு கொஞ்சம் வசதியாக இருந்தது அப்படின்றதுனால அவங்க வந்து எப்போவுமே வந்து அவங்களுக்கு டீ கொடுக்கும்போது வந்து கையில் கொடுக்காம கீழே வைக்க டம்முன்னு வைக்கிறது, கையில் கொடுத்தாலும் கொஞ்சம் நொடிச்ச மாதிரி கொடுக்கறது, ஃபுட் ஐட்டமும் சரி எல்லா பொருளுமே சரி அந்த மாதிரி தான் கொடுப்பாங்களாம். எப்போவுமே அவங்க மருமகளுக்கு வந்து அந்த மாதிரி தான் அந்த மாமியாருக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பண்ணும்போது ஒரு சிலர் வந்து பார்த்துட்டு என்ன இப்படி பண்ணுறீங்க, உங்கள் மாமியார் தானே, வசதி காசு பணம் இதெல்லாம் வந்து இது கிடையாது, வயசுக்கு தான் வந்து நம்ம மரியாதை கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி சொன்னாலுமே அவங்க கேட்காம எப்பவுமே அதே வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் ஆன அப்புறமா வந்து இப்போ குழந்தையெல்லாம் பிறந்துட்டா, ஒரு 2 குழந்தைங்க பிறந்துட்டாங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அதுக்கப்புறம் அவங்களோட பசங்களை வளர்க்கும் போதும் அவங்க பேர பசங்க பார்க்கும் போதும் வந்து அவங்க வந்து அந்த வேலையை பார்த்துருக்காங்க. அதே மாதிரி வந்து நொடிச்சு வச்சு கொடுக்குறது, நொடிச்சு வந்து இது பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கும்போது ஒரு நாள் வந்து அந்த பொண்ணும் சரி அந்த பையனும் சரி எல்லாமே அவங்கள வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணுறாங்க, நம்ம பாட்டி வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா பசங்களும் வந்து எதுவும் சொல்ல முடியாது, சின்ன பசங்க இல்லையா, அவங்களையும் மிரட்டி வச்சு தான் அவங்க அம்மா வந்து வளர்ப்பாங்க. மிரட்டி வச்சுன்னா பசங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு பாசம் வந்து அம்மா வந்து எப்போவுமே அவங்க பசங்களை பார்த்துக்கிறதுலையும் சரி வீட்டில் எல்லாம் பார்த்துக்கிறதுலையும் சரி கரெக்டாக இருந்தாங்க. ஆனால் மாமியார் கிட்ட மட்டும் எப்போவுமே நொடிச்சு நொடிச்சு பேசுவாங்க. இதே மாதிரி இருக்கும்போது கொஞ்ச நாள் கழித்து மாமியாரும் இறந்துட்டாங்க. இந்த மருமகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கும் வயசாக ஆரம்பித்து கடைசியில் கல்யாணம் பண்ணி அவங்களோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பொண்ணு கல்யாணம் பண்ணி போன அப்புறமா மறுபடியும் இப்போ பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கும்போது பையனுக்கும் கல்யாணம் பண்ணுறாங்க. பையனுக்கு கல்யாணம் பண்ண புதுசில் அதே மாதிரி தான் வந்து கொஞ்சம் பொண்ணு வந்து இப்படி பார்க்கணும் அப்படி பார்க்கணும், நல்லா வசதியாக இருக்கணும், அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லி ரொம்ப ரூல்ஸ்லாம் போட்டு இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி ஒரு பொண்ணு இது ஓகே அப்படின்ற மாதிரி கரெக்ட் பண்ணிவிட்டு சரி இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணமும் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சு கொஞ்ச நாள் கழித்து அந்த பொண்ணு வந்து புதுசாக வந்த அப்புறமா புதுசாக மாமியார் அப்படின்னும் போது கொஞ்சம் ஓகே நம்ம எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு கரெக்டாக தான் இருந்திருக்கு. கொஞ்ச நாள் கழித்து அந்த பொண்ணுமே வந்து டீ போட்டு கொடுக்கும்போது அதே மாதிரி தான் அவங்க மாமியார்கிட்ட டம்முன்னு வச்சு கொடுத்துருக்கு. அப்போ வந்து அவங்க என்ன சொல்ல முடியும்? எதுவும் சொல்ல முடியாது. புது மருமக, இதுக்கு மேலே அவங்க கையில் எந்த இதுவும் கிடையாது, எல்லாமே புதுசாக வந்தாச்சு, இதுக்கு மேலே அவங்க கையில் தான் எல்லாமே. அவங்க பையனும் சரி, இதை பார்த்துட்டு பையனுமே வந்து எதுவும் கண்டுக்கல. சரி அம்மா மருமக பிரச்சனை அது சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுக்கல, அவங்க அப்படியே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த பொண்ணு எப்பவுமே வந்து எல்லாத்துலேயுமே வந்து நொடிக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன ஒழுங்காக சாப்பிட தெரியாது, அப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்க, ஏன் பாத்திரம் கழுவலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வேலையாக வந்து செய்யும்போது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எவ்வளோதான் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து நல்லா பேசி இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்க அம்மா வீட்டில் சொன்னாலும் சரி, அவங்க வீட்டிலேருந்து சொன்னாலும் சரி, யார் சொன்னாலுமே அந்த பொண்ணு கேட்டுக்கலையாம். அந்த பொண்ணும் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் டெரராக வந்து பேசும் எப்போவுமே அப்படின்னு சொல்லலாம். அவங்கள வந்து கொஞ்சம் மிரட்டி வைக்கிற மாதிரியே எல்லா விஷயத்துலையும் அவங்க வீட்டுக்காரையுமே சரி அந்த அவங்களையுமே சரி கொஞ்சம் மிரட்டுற மாதிரி பேசும். ஏன்னா நான் வசதியான வீட்டில் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓகே அப்படின்னு லைஃப் போயிட்டே இருக்கும்போது அவங்க பொண்ணு வந்து அடிக்கடி வீட்டுக்கு வராங்க அப்படின்னா, அப்போ அவங்க பொண்ணு ஒரு நாள் வீட்டுக்கு வரும்போது அவங்க அம்மா வந்து சொன்னாங்களாம், மருமக எதிரில் வந்து சொல்ல முடியாது இல்லையா, அதனால கொஞ்சம் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு எப்பயாச்சும் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க அப்படின்னா தனியாக உட்காந்து தன் பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. டீ எடுத்துகிட்டு வந்து அங்கே டம்முன்னு வச்ச உடனே பார்த்தியா இப்படி தான் டீ வைக்கிறா, ஒரு மரியாதையே தெரியல, அப்படி தெரியல இப்படி தெரியலன்னு சொல்லி சொல்லும்போது அந்த பொண்ணு சிரிச்சுட்டே சொன்னாங்களாம். ஏன்னா அந்த பொண்ணும் கல்யாணம் ஆகி அவங்களுக்கும் குழந்தையெல்லாம் பிறந்து அவங்களும் கொஞ்சம் வாழ்க்கைனா என்ன அந்த எல்லாம் வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பித்தாங்க இல்லையா, அந்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து சொன்னாங்களாம் ஒரே வார்த்தை, அப்படியாம்மா சரி சரி, ரொம்ப நேரம் கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. அவங்க என்ன சொன்னாலும் இந்த மாதிரி பண்ணுறா அந்த மாதிரி பண்ணுறா, எல்லா வேலையும் வந்து இப்படி செய்கிறது, எங்களை நொடிக்கிறது, சரியாக வந்து பார்க்கறது இல்லை, சாப்பாடு வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து டம்முன்னு வைக்கிறா, பிடிச்சது சமைக்கல, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. பொண்ணு வந்து ரொம்ப நேரமாக பொறுமையாக எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியாக உட்காந்துட்டு இருக்கும்போது இப்போ வேணா பாரு அவள் டீ கொண்டு வந்து எப்படி வைப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு வந்து கொண்டு வரும்போது புதுசாக வந்திருக்காங்க இல்லையா, அவங்க எதிரில் எப்படி கொண்டு வந்து அப்படி டம்முன்னு வச்சா அவங்களுக்கு மரியாதை இருக்காது இல்லையா, அவங்க என்ன நினைப்பாங்க நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக வந்து கையில் கொடுத்துட்டு பொறுமையாக வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்கு கொஞ்ச நாளுக்கு. அதுக்கப்புறமா கெஸ்ட் வரும்போது மறுபடியும் வந்து அவங்க சரி சரி என்ன பண்ணுறது அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படி இப்படின்னு அந்த பொண்ணு வந்து ஆறுதல் சொல்லிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் இன்னொரு ஒரு சில டைமில் இன்னொரு தடவை வரும்போது அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து எப்பவுமே பண்ணியிருந்திருக்கு. ஒரு நாள் வந்து கெஸ்ட் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஏதோ வந்து ஒரு இதில் கொண்டு வந்து டீ கொடுக்கும்போது அப்படியே வந்து டம்முன்னு வச்சு கொடுத்துருக்கு. இதை பார்த்த உடனே அவங்க வந்து அவங்க அம்மா கிட்டே பார்த்தியா நான் எத்தனை நாள் சொன்னேன் நீ நம்பலையே, பாரு எப்படி எடுத்துகிட்டு வந்து டீ வைக்குது அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியாம்மா, ஓ ஒருவேளை நீங்கள் பண்ணீங்களே அதனால் உங்களுக்கு ரிப்பீட் ஆகிடுச்சோ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சிரிச்சுட்டே சொல்லிடுச்சு. அப்படின்னா என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியலைங்களா, நான் சின்ன பசங்களாக இருக்கும்போது நீங்கள் கூட தான் அம்மாவுக்கு இந்த மாதிரி தான் வந்து உங்கள் அம்மம்மா, அதாவது அம்மம்மா அப்பாப்பா அந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் இங்கே கிடையாது.
அப்பாவோட அம்மாவை வந்து மா அப்படின்னு சொல்லுவாங்க, மா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அம்மாவோட அம்மாவை வந்து ஆய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆயின்னா ஆயா சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஆய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி மாவை வந்து நீ அப்படி தானே பண்ண அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கோம். என்ன சொல்கிற அப்படின்னு புரியலைன்னு சொல்லும்போது, நல்லா ஞாபகம் பண்ணிப்பாரு, நீயும் வந்து பாட்டிக்கு எப்போ டீ கொடுத்தாலும் டம்முன்னு தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்த. நாங்கள் பெருசாகும் போது வரைக்குமே எங்களுக்கு புத்தி தெரிஞ்ச அப்புறமே வந்து நாங்கள் பார்க்கும் போதே நீ அப்படி தான் பண்ணிட்டு இருந்த. அதுக்கு முன்னாடியும் அந்த மாதிரி பண்ணியிருந்திருப்பியே, அப்போனா அவங்க எவ்வளோ காலமாக நீங்களும் அந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு வேளை அந்த பொண்ணு இப்போ ரிப்பீட் பண்ணுதோ, நீங்கள் பண்ணது தான் உங்களுக்கு ரிப்பீட்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போவுமே நீங்கள் மாமியாராகவே இருந்துடவும் முடியாது, மருமகள் மருமகளாகவே இருந்துடவும் முடியாது. ஒரு நாளுக்கு அவங்களுக்கும் வயசான அப்புறமா அவங்களும் மாமியார் அப்படின்ற நிலைமைக்கு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு நடந்து நடக்காதுன்னு சொல்லி என்ன நிச்சயம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுச்சு. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து அப்போ கூட அவங்க தப்பு வந்து அதுக்கப்புறம் அவங்க உணர்ந்தாங்களா இல்லை உணரலையா அப்படின்னு சொல்லி தெரியலை. நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, ஒரு சிலர் சூழ்நிலையால் அந்த மாதிரி பேசலாம், ஒரு சிலர் அந்த மாதிரி பண்ணலாம், ஓகே. ஆனால் ஏதாவது வந்து மாமியார் ஏதாவது பேசுகிறாங்கனாலுமே அவங்க பெரியவங்க, அந்த வயசுக்காக நம்ம மரியாதை கொடுத்துருக்கணும். என்னதான் காசு பணம் நம்ம கொண்டு வந்திருந்தாலுமே, நமக்கு நிறைய சொந்தக்காரங்க இருந்தாலுமே அவங்க முன்னாடி அதை வந்து நம்ம ரொம்ப வந்து பெருசாக காமிக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் எவ்வளோ காசு வச்சுருந்தாலும் அது உங்களோட வாழ்க்கைக்கும் உங்களோட குழந்தைங்களுக்கும் தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. உங்களால் முடிஞ்சால் உங்கள் மாமியாருக்கு நீங்கள் உதவி பண்ணலாம். அவங்க தான் உங்களுக்கு எல்லாமே. உங்களோட கடைசி காலத்துலேயும் சரி, அவங்களோட கடைசி காலத்துலேயும் சரி, கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களோ அவங்களோட அந்த சப்போர்ட்டும் நமக்கு இருந்தால் கொஞ்சம் சந்தோஷம் தானே. கடைசி காலத்தில் நம்ம பசங்களோட இருக்கும்போது, இப்போ கல்யாணம் ஆகிட்டு புதுசுலேருந்து நம்ம எல்லாம் வந்து நம்ம கையில் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறத விட, அதே மாதிரி மாமியாருமே சரி, நான் தான் வந்து எல்லாமே, நான் தான் பெருசு அப்படின்னு நினைக்காம நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா வாழ்க்கை நம்ம ஒரு தடவை பிறந்திருக்கோம், நல்லபடி பழகி நல்லா எல்லார்கிட்டையும் சந்தோஷமாக நல்லா நிம்மதியாக வாழ்ந்துட்டு இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கணும். அதான் வந்து எல்லாருக்கும் ஆசைப்படுறோம். ஏன்னா யாருக்கு என்னன்னு தெரியாது இல்லையா, இதுக்கப்புறம் இன்னொரு ஜென்மம் இருக்குமா, என்ன மாதிரி பிறப்போமா, அதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா. அதனால் இந்த ஜென்மத்திலேயே நம்மளால் முடிஞ்ச உதவியும் சரி, நம்மளால் முடிஞ்ச ஒரு நிறைய விஷயங்கள் நல்லதும் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். நான் சொன்னதில் ஏதாவது தப்போ தவறோ இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயம் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.